பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் இறுதி ஊர்வலம் தொடங்கி சுமார் மூன்று மணி நேரம் ஆகிய நிலையில் ரெட்டேரி பகுதியை கடந்துள்ளது. இது குறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் லோகநாதனிடம் கேட்போம். லோகநாதன், உங்களுடைய தகவல்களை பதிவு செய்யுங்க.
பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நேற்று முன்தினத்திற்கு முன்பு சரியாக ஒரு ஏழு மணி அளவுல வெட்டி கொல்லப்பட்டிருந்தார். அவரது உடல் வந்து அஞ்சலிக்காக அரசு பள்ளியில் வந்து வைக்கப்பட்டு தற்பொழுது நான்கரை மணி அளவுல அவரது இறுதி ஊர்வலமானது துவங்கியது. கிட்டத்தட்ட இரண்டரை மணி நேரத்திற்கு மேலாக இந்த இறுதி ஊர்வலமானது மிக பொறுமையாக சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக தற்பொழுது கொளத்தூர் பகுதியில் இந்த ஊர்வலமானது சென்று கொண்டிருக்கிறது. வழிநெடுங்கிலும் பெரும் அளவுல வந்து பொதுமக்கள், அவரது ஆதரவாளர்கள் என பலரும் அவருக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தக்கூடிய காட்சிகளை நம்ம இப்ப தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். ஆஹ் மிகவும் பொறுமையாக அமைதியாக இந்த ஊர்வலமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. வழிநெடுங்கிலும் வந்து அதிகப்படியான மக்கள் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதால மிகவும் பொறுமையாகவே இந்த ஊர்வலமானது கிட்டத்தட்ட மூன்று மணி நேரமாக தற்பொழுதுதான் பெரம்பூரிலிருந்து கொளத்தூர் சிக்னலை அடைந்திருக்கிறது. இதன் பிறகு பல்வேறு பகுதிகளில் பாதுகாப்பு ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. Moolakadai junction, Kanakachathiram bus stop, Madhavaram junction, Kathirvedu signal, Puzhal camp, Puzhal jail, Kavangarai, Nellarasi Kalyana Mandapam signal, Palavayal signal, Tiruvallur கூட்ரோடு, ஆலமரம் ஜங்ஷன், கோணிமேடு உள்ளிட்ட பகுதிகளில் லட்சுமிபுரம் ஜங்ஷன் மற்றும் பொத்தேர் என்ற இடத்துல அவரது உடலானது இன்னும் சில மணி நேரத்தில் அடக்கம் செய்யப்படுகிறது குறிப்பிடத்தக்கது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி லோகநாதன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.